காவல் நிலையத்துக்கும் நம்ம புகார் கொடுத்திருக்கோம். வாய்மொழியா பல முறை சொன்னாலும் எழுத்து மூலமா நம்ம வந்து புகார் கொடுத்திருக்கோம். அது தொடர்பா சந்திச்சு வில்லியனூர் டிராபிக் எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், அங்க இருக்கிற அதிகாரி எல்லாரையும் சந்திச்சு நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா அவங்க வந்து இதுக்கு வந்து செவி சாய்க்கவே இல்லை. ரொம்ப மெத்தனமா உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க, இப்படித்தான் இருக்கும். எங்களுக்கு அங்க இருக்கிற ஜேபிஏ கம்பெனியும் கோபிஎல் கம்பெனி தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்களுக்கு கம்பெனி நிர்வாகம் தான் முக்கியமே தவிர மக்கள் முக்கியம் இல்லைன்ற நிலையில ரொம்ப அலட்சியமா செயல்பட்டு வந்தாங்க. அவங்களுடைய அலட்சியத்துல தான் நைட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அப்பாவி மூணு உயிர் போயிடுச்சு. மூணு குடும்பம் நிக்க நடுத்தர நிக்குது. இந்த போன மூணு உயிருக்கு முழுக்க முழுக்க வில்லியனூர் காவல்துறை, போக்குவரத்து காவல்துறையும் சேதராப்பட்டு காவல்துறையும் தான் முழு பொறுப்பு. இந்த இந்த மூணு பேரை வந்து சாலை விபத்துல சாவல இந்த ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனும் சேர்ந்து மூணு உயிரை கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த கொலைக்கு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் சொல்லக்கூடிய முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும். அதுக்கு முதல் குற்றவாளியா Villianur traffic police station S I, inspector, இங்க சேதராப்பட்டு காவல் நிலையத்துடைய எஸ்ஐ எல்லாரும் மீதும் பதிவு செய்யணும். இந்த மூணு பேரை வந்து விபத்துல சாவல, இது திட்டமிட்ட கொலை. அந்த கம்பெனிக்கு சாதகமா இந்த காவல்துறை செயல்பட்டதுனால ரெண்டு பக்கமும் லாரி போக்குவரத்து நின்னதுனால இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதனால மூணு உயிர், ஒரு உயிர் ரெண்டு இல்ல, மூணு உயிர் போய்க்குது. மூணு குடும்பத்துக்கு நடுத்தர நிக்கிறாங்க. அந்த குடும்பமே தத்தளிச்சு நிக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க போக்குவரத்து காவல்துறையும் சேதராப்பட்டு காவல்துறையும் தான் பொறுப்பு. அதை கண்டிச்சு துத்திப்பட்டு பொதுமக்கள் சார்பா இன்னைக்கு நாங்க சாலை மறியல் பண்ணி நிற்கிறோம். இந்த சாலை மறியல் மீது உயரதிகார காவல்துறை தலைவர் உடனடியாக இது மீது நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இல்லை இல்லை சார், நாளைக்கு நாளைக்கு இப்போ நான் எப்படி சார் டெய்லியும்
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். மெத்தனமா செயல்பட்ட வில்லியனூர் டிராபிக் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் மீது கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். அது நடவடிக்கை எடுக்காத வரை இந்த போராட்டம் தொடரும் தொடரும் என சொல்லி எங்களுடைய போராட்டத்தை மீண்டும் தொடர்ந்த ஊர் பொதுமக்களே, நம்ம ஊரு பஸ் ஸ்டாப்ல இருந்து தொண்டமானத்தம் மின்துறை வரைக்கும் தொடர்ந்து ரெண்டு பக்கமும் காலரக வாகனங்கள் லாரி நிறுத்தி போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குதுன்னு கடந்த ஜூன் ஆகணும் சார்.
நான் என்ன கேக்குறேன்னா,
ஒருத்தர் கூட இல்ல, நீங்க மட்டும் தான் வந்தீங்க. இதுக்கு முக்கிய இந்த கொலை கொலை செய்யப்பட்ட வில்லியனூர் டிராபிக் போலீஸ் தான். இந்த கொலை செஞ்சது வில்லியனூர் டிராபிக் போலீஸ் தான். வில்லியனூர் டிராபிக் போலீஸ் தான் வர சொல்லுங்க. வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் போகும்போது எஸ்ஐ எல்லாரும் இருந்தாரா? ஏன் எஸ்பி போன் பண்ணி சொன்னீங்க? காவல்துறை தலைவரே,
கோயில்
பதில் சொல், பதில் சொல்.
தேவையில்லாத கேள்விலாம் கேட்குறாங்க.
மூன்று உயிரை கொலை செய்த,
மூன்று உயிரை கொலை செய்த, டிஓ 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 இருந்துச்சு.
மூன்று உயிரை கொலை செய்த
டிஓ தான் எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் கேட்க வந்தா போதும்.
வில்லியனூர் போக்குவரத்து
அது போய் ஸ்டேஷன் போகும்போது கேட்கறேன். நான் ஒண்ணுமே புரிய மாட்டேன்.
காவல்துறை, காவல்துறை
என் கிளை நம்பர் ஒன்று ரெண்டு மூணு இல்ல, ஸ்டேஷன் போக
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அதுதான் போலீஸ்.
காவல்துறை தலைவரே,
காவல்துறை தலைவரே, பேப்பர்ல வந்து
வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை
நடவடிக்கை.
ஐயையோ ஐயையோ
ஐயோ ஐயோ
ஐயையோ ஐயையோ காவல்துறை அழைச்சி.
ஐயோ ஐயோ.